theankoodu வழங்கும் லா ச ரா என்கிற லால்குடி சப்தரிஷி ராமாமிர்தம் எழுதிய அபிதா நாவலின் ஆடியோ வடிவம். வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. அத்தியாயம் 14. அபிதா எப்பவோ தயாராயாச்சு. அத்தனை இட்லியையும் அவளே வார்த்து பற்று பாத்திரங்களை அவளே தேய்த்து கவிழ்த்தும் ஆகிவிட்டது. இத்தனைக்கும் இன்னைக்கு ஏதோ தினத்தை விட அதிகப்படி வேலை. அவள் சித்தியின் சூழ்ச்சியாகவே இருக்கலாம். ஆனால் காரியங்கள் மளமளவென முடிந்தன. உடைமாற்றிக் கொள்வதுதான் பாக்கி. இன்று அபிதாவின் உடம்பில் பாதரசம் ஓடிற்று. சினிமா என்றால் இந்த தலைமுறைக்கு என்ன பைத்தியமோ. ஆனால் அபிதா பாவம். அவள் ஆவலை பார்த்தால் வீட்டுச் சிறையை விட்டு எங்கேயும் போயிருப்பாள் என்று தோன்றவில்லை. சித்திதான் அவளிடத்தையும் சேர்த்து அடைத்து கொண்டிருக்கிறாளே. இப்போ கூட கடைசி நிமிஷத்தில் சித்தி தடுத்து விடுவாளோ என்று பயம் கூட இருக்கும். சாவித்ரி பூ தொடுத்து கொண்டிருக்கிறாள். இதென்ன நேற்றிலிருந்து ஓயாத தொடுப்பு? இவ்வளவு தொடுப்பலுக்கு பூ ஏது? அவள் பூ தொடுப்பை கண்டால் ஏதோ அச்சம் கொள்கிறது. எல்லாம் அறிந்து தன்னுள் தானடங்கி மேலிறங்கிய மோனத்தில் விதியின் தொடுப்பல். குற்றமுள்ள நெஞ்சு நுட்பம் ஒண்ணுமில்லாததில் கூட ஏதேதோ படிக்கிறது. குருக்கள் தான் வீட்டுக்கு காவல். அவர்தான் உண்மையில் மகான். கட்டின பசு போல் தோன்றுகிறார். ஆனால் எதுவும் அவரிடம் ஒட்டவில்லை. வீட்டை பார்த்து கொள்வது பற்றி மாமி ஏதேதோ உஷார்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறாள். இதுபோல் பழைய சமயங்களில் அவர் பார்த்து கொண்ட லட்சணம் பற்றி ஏசிக் கொண்டிருக்கிறாள். ஆனால் வார்த்தைகள் இந்த காதில் நுழைந்து அந்த காதில் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அபிதா கூடத்து அறையிலிருந்து வெளியே புறப்பட்டாள். சாவித்ரி தன் புடவையை உதவியிருக்கிறாள். அவள் உடல் விளிம்பெல்லாம் அவள் உள் ஒளி தகதகக்கின்றது. புடவையில் அங்கங்கே தெரித்த ஜரிகை பொட்டுகள், பூக்கள் தனித்தனியே உயிர் மூச்சு விடுகின்றன. வண்டு மல்லாந்தாற்போல் என் விழிகள் அகன்று விட்டன. அதனாலேயே மற்றவர் காண்பதை விட நான் கூட காண்கிறேன். சாவித்ரி எழுந்து தான் தொடுத்த சரம் அத்தனையும் பந்து சுருட்டி அபிதாவின் தலையில் சொருகினாள். சித்தி ஒரு வழியாக குருக்களுக்கு சொல்லி தீர்த்துவிட்டு வந்தாள். அபிதாவை கண்டதும் அவள் முகம் புழுங்கிற்று. ஏண்டியம்மா, எல்லா பூவையும் உன் கொண்டையிலே வச்சு திணிச்சுக்கணுமா? வாங்கின கையும் தொடுத்த கையும் தலைக்கு விரல நெருக்கி வச்சுக்கிறதா?
அபிதா சிற்பமாய் நின்றாள். அவளுக்கு நா எழவில்லை. தவழ்ந்து செல்லும் மேகத்தின் நிழல் போல் திகிலின் அழகு அவள் மேல் சல்லா படர்ந்தது. நெற்றி பொட்டில், மோவாய் பிளவில், நெஞ்சு தழைவில், கழுத்தின் வெண்மையில் தெரியும் பச்சை நரம்பில், ரவிக்கைக்கு வெளியே தோல் எலும்பு குழியில், மார்துணி கீழ் ரவிக்கை முடிச்சுள் இறங்கி மறைந்த மார்பின் பிரிவில் எனக்கு நெஞ்சு வரள்கிறது. யாரேனும் ஒரு முழுங்கு தீர்த்தம் தந்தால் தேவலை. கூடவே ஒரு ஆச்சரியம். கரடிமலையில் பூமியின் இந்த கண்காணா மூலையில் இவ்வளவு அழகா? சிருஷ்டியின் விருதாவான செலவுக்கு வேறு சான்று என்ன வேண்டும்? பயனற்ற அழகு. திருவேலநாதனின் திருவிளையாடல் விசேஷம். இப்போ அபிதாவை பார்க்கையில் மனுஷியாகவே தோன்றவில்லை. எங்கிருந்தோ வழி தப்பி வந்து மருண்ட பிராணி. நல்ல வேளை சாவித்ரி அவள் உதவிக்கு வந்துவிட்டாள். நமக்கென்ன மாமி, விரல் நறுக்கு போறாதா? சிறுசுகளுக்கு சூட்டி பார்ப்பது தானே நமக்கு சந்தோஷம். தர்க்கம் மேலே தொடர வழியில்லாது பட்டாசு கடை பற்றி கொண்டது போல் பட் பட் படார் சத்தம் கேட்டு எல்லோரும் வாசலுக்கு ஓடினர். நான் சாவகாசமாய் பின்வந்தேன். மாமியின் தம்பி மோட்டார் சைக்கிளின் மேல் வீற்றிருந்தான். அந்த நாளில் ரஜபுத்திர வீரன் இதுபோல் சண்டையிலிருந்து குதிரை மேல் வீட்டுக்கு திரும்பி வந்திருப்பான். முகத்தில் அவ்வளவு வெற்றி. என்னடா அம்பி இது? ஓ, இவனும் அம்பியா? மலிவா வரும் போல இருக்கு. என்ன அபிதா, வாங்கலாமா? மாமி எரிந்து விழுந்தாள். அவளை என்ன கேள்வி? பெரிய மேரு. உன்ன என்ன கேள்வி? வாங்க போறவன் நான். ஆமா, என்ன கேட்பியா? நான் என்ன உன் குதிகாலில் ஈஷிய சாணிக்கு சமானம். இதோ பாரக்கா, இதனால தான் எனக்கு இங்கே வரவே பிடிக்க மாட்டேங்கிறது. சண்டை சுவாரஸ்யமா வேணும் இருக்கா? படு போர். வா அபிதா, பின்னால் ஏறு, நம்ம போலாம். நானா? அபிதா பின்னிடைந்தாள். நீதான், நீயே தான். பின்ன என்ன உன் சித்தியா? பயப்படாத, ஏறு. நன்னா இருக்குடா வயசு பெண்ண நீ கூப்பிட்ற லட்சணம். நீ ஒருத்தியே உடன் பிறந்தால் போதும் போல இருக்கே. நான் யாரு? உன் தம்பி, இவளுக்கு மாமா. இல்ல, நான் இவாளோடையே வண்டியில் வரேன். அபிதா முகத்தில் வெட்கம், பயம், கூடவே அவள் அடக்க பார்த்தும் மீறும் ஒரு மகிழ்ச்சி. வெறுங்கையாலேயே இவன் கழுத்தை நெரித்து கொன்றுவிட்டால் என்ன? இந்த சமயத்தில் என் உடல் பலம், ஆத்திர பலம் அத்தனையும் என் இரு கை விரல்களில் வந்து வடிந்திருப்பது எனக்கே தெரிகிறது. பொறுமை இழந்து அவன் முகம் சுளித்தது. உன் சித்தி ஏறிவிட்டால் வண்டி அப்புறம் இடம் ஏது? வா, வண்டியில் வரதுக்குள்ள நம்ம 8 ஊரை 8 தடவை சுற்றி வந்துடலாம். வா வா அபிதா, போகலாம் வாயேன். அவன் குரல் கெஞ்சிற்று, கொஞ்சிற்று.
சரி சரி, சினிமாவும் டிராமாவும் உன் வெள்ளித்திரையில பார்க்கறது போறாதா? இங்கே வேற நீ நடத்தி காட்டணுமா? சித்தி சீறி விழுந்தாள். அபிதாவிடம் திரும்பினாள். அவள் முகம் எள்ளும் கொள்ளும் வெடித்தது. முகத்தின் மறு சிலிர்த்தது. பொண்ணே, உனக்கு சினிமா போய்த்தான் ஆகணும்னா ஏறி தொலை. மாட்டேன் வரலன்னு பேரம் பேசி யாருக்கு இந்த பூச்சி வேண்டி கிடக்கு? மாட்டேனா வல்லேனா தாரும் தாரும் வாழைக்காய் தாளம் போல் கோபுரம், கில்லா பாண்டி கீப்பரண்டி கிச்சு மூச்சு மாப்பிரண்டி. இன்னும் விளையாண்டுட்டு இருக்க போறேலா? ஜானவாசத்துக்கு கார் வைக்கிறோமோ இல்லையோன்னு கவலைப்பட்டுண்டு மாப்பிள்ளை பிள்ளையாண்டான் தானே வாகனம் இப்போவே வாங்கிட்டு வந்துட்டான். என் தீர்மானத்தில் என்ன இருக்கு? பின்னால் தான் கையை பிடிக்கிறது இருக்கவே இருக்கு. இப்போவே அவன் கையை பிடிச்சி இழுக்காம நீயே போய் உட்காந்துடு, இல்லை ஆற்றுலையே தங்கிடு, எங்களுக்கு நேரமாறது. அக்கா, நீ அபிதாவை எங்கே தங்க வச்சிடுவியோன்னு தானே நானே வந்திருக்கேன். சிரிப்பு சத்தம் கேட்டு திரும்பினோம். குருக்கள் திண்ணையில் உட்கார்ந்து பாக்கு வெட்டியால் கொட்டை பாக்கை நறுக்கிக் கொண்டிருந்தார். ஏன் இந்த சிரிப்பு? நடுவாய்க்காலில் இப்படி அழுக்கு துணி அலசுவது கண்டா? இல்லை மறை லூசா? அபிதா ஒன்றும் பேசவில்லை. பில்லியனில் ஏறி உட்கார்ந்து கொண்டாள். கன்னங்கள் மட்டும் இரண்டு சிவப்பு திட்டு. மோட்டார் சைக்கிள் புறப்பாட்டு வெடி போட்டுக்கொண்டு கிளம்பி பறந்தது. பின்னால் ஒரு புழுதி தோகை துரத்தி அதன் போக்கை மறைத்தது. தழைய அப்புறம் நாள் பூரா மெல்லலாம், வண்டி பார்த்துட்டு வாங்கோ என்று மாமி அதட்டிவிட்டு புருஷாலோடு பேசும் கூச்சத்தில் உடம்பையும் குரலையும் திடீரென்று குறுக்கி கொண்டு சகிக்கவில்லை. முகத்தை திருப்பிக் கொண்டேன். மாமா ரெடியாகலையா? நான் வரவில்லை. ஏன் இப்படி சொன்னேன்? எனக்கே தெரியவில்லை. சாவித்திரி என்னை நேர்முகமாக பார்த்தாள். இல்லை, எனக்கு அலுப்பாயிருக்கிறது. உங்களுடன் குருக்கள் போய் வரட்டும், நான் வீட்டை பார்த்துக் கொள்கிறேன். என்னுள் புகுந்து கொண்ட அழும்பு சாவித்திரிக்கு தெரிந்துவிட்டது. மேலும் வற்புறுத்த வேண்டாம் என்று அவள் தடுத்து விட்டாள். வண்டி தட்டு தடுமாறி தள்ளாடி கண்ணுக்கு மறைந்த பின் எந்நேரம் திண்ணையில் உட்கார்ந்திருந்தேனோ தெரியாது. லேசாய் மாரை வலிக்க ஆரம்பித்து விட்டது. ஒரு வண்டு இடதுபுறம் கிளம்பி வலது பக்கமாய் உடலின் உள் சுவரில் முதுகுப்புறத்தை சுற்றி வந்து இதயத்தை துளைத்து கொண்டு உள்ளே கட்டியிருக்கும் கூட்டில் தங்கி விண் விண் என தெரித்தது. சில கணங்கள் கழிந்து மீண்டும் மீண்டும் இதே பிரதேக்ஷணம். மார்பை இரண்டு கைகளாலும் பிடித்து கொண்டால் மட்டும் வலிவிட்டு விடுமா? துருவல் அதிகரித்தது. ஹார்ட் அட்டாக் என்பது இதுதானா? ஏற்கனவே இதை பற்றி டாக்டரிடம் கேட்டதற்கு நீங்கள் நினைத்து கொண்டிருப்பதை விட பன்மடங்கு அதிக வலி அந்த வலி. டே அப்பா, வலி ஏறிக்கொண்டே போகும் வேகத்தில் உச்சத்தில் வலிக்கிறது என்று சொல்வதற்கு கூட உங்களுக்கு நேரம் இருக்காது. நினைவு தப்பிவிடும். நினைவு மீண்டால் உங்களுக்கு மாரடைப்பு வந்ததை பற்றி நீங்கள் சொல்லி பெருமைப்பட்டு கொண்டிருக்க முடியும். மீளாவிட்டால் வெல், அதை பற்றி எதை பற்றியுமே உங்களுக்கு அப்புறம் என்ன என்று சிரித்து கொண்டே அவர் தைரியம் சொல்லியிருக்கிறார். இது சகுந்தலையின் கோபம். பிறகு அங்கு உட்கார்ந்திருக்க முடியவில்லை. ஆமாம், இந்த கந்தல் பாய்க்கும் ஓட்டை சொம்புக்கும் காவல் இல்லாவிட்டால் கெட்டு போச்சாக்கும். அபிதாவும் இங்கு இல்லை. இனி எனக்கு இங்கே என்ன வேலை? கதவு திறந்தது திறந்தபடி நான் நடந்தேன். மார்பில் கொக்கி மாட்டி கரடிமலை என்னை தன்னிடம் இழுக்கிறது. உயிரை குடிக்கும் ஆலிங்கனத்தில் அணைக்க அதோ காலை தூக்கி காத்திருக்கிறது. சகுந்தலையையும் இப்படித்தான் அன்று இழுத்திருக்குமோ? சகுந்தலை எப்படி செத்திருப்பாள்? பச்சிலை ஏதேனும் தின்றாளா? என் பிரிவு தாங்காமல் இதயம் வெடித்ததா? இல்லை, நினைத்த சமயத்தில் யாதொரு பலவந்தமும் இல்லாமல் உயிர் நீக்கும் சக்தி பெற்றிருந்தாளோ? நினைத்தேன், செத்தேன். மேலே போய் ஆண்டவன் எனும் அந்த ஆள் விழுங்கியைத்தான் கேட்கணும். கேட்டு என்ன? எப்பவும் அவனிடம் அந்த அசட்டு புன்னகைதான் உண்டு. அப்பப்போ நீ என்னென்ன நினைக்கிறாயோ அதுதான் எனும் எதிலும் பட்டுக்கொள்ளாத பதிலுக்கு தீர்வை ஏது? எல்லாம் நிமிஷத்தின் முறுக்கேற்றம்தான். நேற்று நியதியையே மாற்றவல்ல விராட் புருஷனாய் உன்னை நினைத்தாய். இன்று என்ன, ஒரு துரும்பை கூட அதன் இடத்திலிருந்து அசைக்க நீ சக்தியற்றவன். முட்டாள், வெறும் சிந்தனை மட்டும் வாழ்வாகிவிடுமா? நீ சிந்தனைக்கே இரையாகிவிட்டாய். பார், சற்று முன் உன் கண்ணெதிரையே அபிதாவை அவளிடமிருந்தே பிடுங்கி உன்னிடமிருந்து பற்றுவது இருக்கட்டும், எனக்கு சிரிப்பாய் வருகிறது. தன் பின்னால் ஏற்றி வைத்து கொண்டு போய்விட்டான். But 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 but. Motor cycle சப்தம் உனக்கு கேட்கவில்லை? மார்பை துளைத்த வலிகூட மறந்து நின்றேன். ஆம், நினைவில் அல்ல, மெய்யாகவே வெடி சப்தம் தூர இருந்து எட்டுகிறது. நினைவும் நனவும் இழைந்த சமயமே தெரியவில்லை. இந்த பக்கமாய்தான் நெருங்குகிறது. புரிந்தது. ஹம்பிப்பயல் புதுவண்டி மோகத்தில் சவாரி பழகி கொண்டிருக்கிறான். ஹபிதாவுக்கு தன் வரிசைகளை காட்டிக் கொண்டிருக்கிறான். கண்மூடி வேகத்தில் வருகிறான். ஆனால் என் கண்கள் இவனை பார்ப்பதற்கு இல்லை. அவன் பின்னால் கூந்தலும் ஆடையும் குலைந்து காற்றில் மேலாக்கு சிறகாட முகத்தில் வேக வெறி கூத்தாடிக்கொண்டு அடுத்த கணம் என்ன நேர்ந்ததென்று விளக்கமாய் அப்போது தெரியவில்லை. பின்னால் எண்ணி எண்ணி நெஞ்சு தழும்பில் நினைவின் செதுக்களில் அவயவயம் அவயவயமாய் பிதுங்கி நிற்கிறது. மலையடியில் நந்தியா நாயா தெரியாமல் குறை செதுக்களில் விட்டு நின்ற கல்லின் மொத்தாகாரத்தில் சைக்கிள் பெரும் சப்தத்துடன் மோதிற்று. அதை தன் வழிவிட்டு தகர்த்து எறிந்து விட வேண்டும் என்று ஹம்பி பயலுக்கு எண்ணமோ என்னவோ. மோதிய வேகத்தில் பந்தாய் ஆள் உயரம் எகிரி பொத்தென்று பூமியில் விழுந்தது. அவன் ஒரு மூலை, அபிதா ஒரு மூலை. இல்லை, என் கண்கள் அபிதாவை பார்க்கத்தான். அர்ச்சனையில் அர்ச்சகன் கையினின்று ஆண்டவன் பாதகமலங்களை நோக்கி புறப்பட்ட மலர் போல் அபிதா மலை மேல் திருவேழநாதர் சன்னதி நோக்கி ஏறும் படிக்கட்டின் 1, 2, 3வது படிமேல் உதிர்ந்து மலர்ந்தாள். தன்மேல் புழுதியை தட்டி கொண்டு அம்பி என் பக்கத்தில் வந்து நின்றான். அவனுக்கு ஒரு சிராய்ப்பு கூட இல்லை. மயிர்தான் கலைந்திருந்தது. எனக்கு மார்வலி நின்றுவிட்டது. அபிதா எழுந்திருக்கவில்லை. இப்போ கூட அவளை தொட ஏன் தோன்றவில்லை? அவள் முகத்தின் புன்னகை கூட மாறவில்லை. மரத்திலிருந்து பொன்னரளி ஒன்று நேரே அவள் மார்மேல் உதிர்ந்தது. சற்று எட்ட மோட்டார் சைக்கிள் பற்றி எரிந்து கொண்டிருந்தது. அத்தியாயம் 14 நிறைவுற்றது. இந்த 14 அத்தியாயங்களோடு லா ச ரா என்கிற லால்குடி சப்தரிஷி ராமாமிர்தம் எழுதிய அபிதா நாவல் நிறைவுறுகிறது. வாசித்தவர் ரெ விஜயலெட்சுமி. அன்பின் வணக்கம்.